மூட நம்பிக்கை பேச்சாளர் மகாவிஷ்ணு மீது 5 பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். அரசு பள்ளியில் பிற்போக்குத்தனமாக பேசிய மகாவிஷ்ணுவை சென்னை விமான நிலையத்தில் வைத்து கைது செய்து ரகசிய இடத்தில் வைத்து போலீசார் விசாரணை செய்து வரும் நிலையில் மாற்றுத்திறனாளி உரிமைகள் சட்டத்தின் கீழ் 4 பிரிவுகளின் கீழ் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பரம்பொருள் பவுண்டேஷன் என்கின்ற அமைப்பைச் சேர்ந்த மகாவிஷ்ணு என்கின்ற சொற்பொழிவாளர் சென்னை சைதாப்பேட்டை மற்றும் அசோக் நகரில் உள்ள அரசு பள்ளிகளில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் மாணவிகளுக்கு மூட நம்பிக்கையை ஊக்கப்படுத்தும் வகையில் உரையாற்றினார். குறிப்பாக மாணவிகள் அழகாக இல்லாததற்கும் மாற்றுத்திறனாளிகள், ஏழைகள் ஆகியோரது நிலைக்கும் முன்ஜென்ம பாவம்தான் காரணம் என்று மகாவிஷ்ணு பேசியிருந்தார். இதற்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் கடும் கண்டனங்கள் எழுந்தன. மேலும் சைதாப்பேட்டை திருவொற்றியூர் காவல் நிலையம் மற்றும் சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்திலிருந்து இது குறித்து புகார் கொடுக்கப்பட்டது. நிலையில் ஆஸ்திரேலியாவிலிருந்து சென்னை விமான நிலையத்திற்கு வந்த மகாவிஷ்ணுவை போலீசார் தற்போது அதிரடியாக கைது செய்துள்ளதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.